அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. வெற்றி அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே எல்லா தகவலுமே தெரியும். ஆனால் செயல்படுத்துவதில் தான் பல சிக்கல்கள் வருது. அப்போது தகவல் சேகரிப்பு என்பது வேறு, செயல்படுத்துதல் அப்படிங்கிறது வேறு. அப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தகவலுமே சேகரிச்சிருப்பாங்க, அதிகமாக படிச்சிருப்பாங்க, எல்லாமே எனக்கு தெரியும்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட எந்தவித வளர்ச்சியும் இருக்காது, எங்கேயுமே மிங்கிள் ஆக மாட்டாங்க, தனித்துவமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது தனிமையாக வாழ மட்டுமே விரும்புவாங்க, யாருடனுமே ஒத்துழைத்து வரமாட்டாங்க, இணைந்து செயல்பட மாட்டாங்க. இதுதான் அவர்களோட பிரச்சனை. அப்போது இவங்களுக்கு வந்து அறிவுரையோ ஆலோசனையோ கேட்டு செயல்பட்டு தன்னை முன்னேற்றிக்க முன்வரவே மாட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே யாரையும் என்ட்ரியாகவும் விட மாட்டாங்க, இவங்களும் அதை விட்டு வெளியில் வரமாட்டாங்க. இந்த சூழலில் வாழ்ந்துக்கிட்டே இருப்பது தான் ஒரு ஸ்டேஜில் வந்து தனிமையாயிடுறாங்க, எங்கேயும் போகாமல் பல சிக்கல்களுக்கும் தள்ளப்பட்டுறாங்க. இதுதான் உளவியல் பாதிப்பாகவும் மனம் சார்ந்த பாதிப்பாகவும் செயல் சார்ந்த பாதிப்பாகவும் உண்டாக்கி செயல் தடைகளை உண்டாக்குது.
மனிதனோட வளர்ச்சிக்கு வந்து அட்வைஸோ ஆறுதலோ அவங்கள உட்கார வச்சு கிளாஸ் எடுத்தாலோ அவங்கனால ஜெயிக்க முடியாது. அப்படின்னு பார்த்தா உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணி மாற்றிட முடியும். கிளாஸ் எடுக்கிற நாற்பது பேர் ஒரு கிளாஸில் இருக்காங்கன்னா கொடுக்குற அட்வைஸ்லேயும் கொடுக்குற கிளாஸ்லேயும் கொடுக்குற மோட்டிவேஷன்லேயும் அவங்க டெவலப் ஆகி எல்லாருமே ஒரு ப்ரொஃபஷ்னல் ஃபீல்டில் வந்திருக்கணுமல்ல. அப்போது ஒரு தனி மனிதனோட எண்ணம், செயல், நடத்தை இதில் வந்து அந்த முரண்பாடுகள், ஏக்கங்கள், வேதனைகள், நடந்த நிகழ்வுகள், நடக்க போகின்ற நிகழ்வுகள், நடந்து கொண்டு இருக்கின்ற நிகழ்வுகள், இது மூணுலேயும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறப்ப பல பதட்ட நிலைக்கு போயிடுவாங்க. இன்னொன்று, எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு எந்த வித ஆலோசனையும் வழிகாட்டுதலும் தேவையில்லை அப்படின்னு செயல்படுறப்ப ஜெயித்த மாதிரி இருக்கும், ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. நிறைய பேர் சொல்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்போல்லாம் நான் நல்லா செஞ்சேன், இப்போ என்னன்னே தெரில, என்னாலேயே முடிய மாட்டேங்குதும்பாங்க. எல்லாமே நான் எது செஞ்சாலும் ஃபெயிலியர் ஆயிடுதுன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு சில எண்ணத்தின் செயலில் போகிறப்ப அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வரும். அப்போது ஒரு ப்ரொஃபஷ்னலுங்கிறது வந்து மென்டார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நீங்கள் செய்கிற அந்த செயல்பாடு, நீங்கள் நினச்ச நினைவு, அதோட ரிசல்ட்டு, இந்த மூணையும் உங்கள் அறிவில் எப்படி பதிவாயிருக்குதுன்னா, நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப அதை நாங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கானது இது எப்படி செய்யணும், இதுக்கான தீர்வு என்னன்னு கொடுக்குறப்ப சுலபமான முறையில் வெளியில் வர முடியும்.
இப்போ வண்டி ஓட்டி கொடுக்குறோங்கிற பேரில் வண்டியை ஒருத்தர் கையிலேயே பிடிச்சிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் கையிலேயே தான் பிடிச்சிட்டு இருக்கணும். அவங்க என்றைக்குமே ஓட்டி பழக மாட்டாங்க. அப்போ அந்த டெக்னிக் டேர்ம்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதை நாங்கள் கற்றுக் கொடுக்குறப்ப அதிலிருந்து ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்துடுவாங்க. ஒரு ஸ்டேஜில் அவங்களே செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, இப்போ what next, நான் என்ன பண்ணணுன்னு ஒரு கன்சல்ட் பண்ணிக்குவாங்க. அப்போ மென்டாருங்கிறவங்க வந்து வழிகாட்டுபவர்.
இதுபோன்று ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவை எவை என்று கண்டறிந்து, அது மொழி சார்ந்ததா, செயல் சார்ந்ததா, நடத்தை சார்ந்ததா, சமூகம் சார்ந்ததா, உறவினர்கள் சார்ந்ததா, இல்லை செயல் தடைகளா, சுய தடைகளா என்பதை கண்டறிந்து மாற்றி அமைக்கும் பொழுதும் இவர்களுக்கு வெற்றிக்கான வழிகளை உருவாக்க முடிகின்றது. இதற்காக உருவாக்கியதுதான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே mentoring programme கொடுத்து கொண்டு வருகின்றோம்.